SJ suriya, அதாவது ஒரு காலத்தில் மெகா ஹிட் படத்தோட இயக்குனர் தளபதி விஜய் வச்சு குஷி, அதுக்கு முன்னாடி தல அஜித் வச்சு வாலி, அவரே ஹீரோ நடித்த நியூ அன்பே ஆருயிரே, இந்த ரெண்டு படங்கள் முன்னாடி ரெண்டு படங்கள் நான்கு படங்களுமே அதிரி புதிரி ஹிட்டு. டைரக்ஷனில் நான்கு படங்களுமே மெகா ஹிட்டு, ஹீரோவா ரெண்டு படங்கள் மெகா ஹிட்டு. கல்வனின் காதலி ஆவரேஜ் ஹிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் நடித்த படங்கள்லாம் தோல்வி படங்களாயிருச்சு. கிட்டத்தட்ட ஃபீல்டை விட்டே போய் பல வருடங்கள் கஷ்டப்பட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற்றலோட வந்து இசை படத்தை இயக்குனார். அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்புராஜோட இறைவி படத்தில் ஹீரோவாக நடித்தார். அதுக்கப்புறம் எஸ்ஜே சூர்யாவுக்கு திரும்பி பார்க்க நேரம் இல்லைங்கிற அளவுக்கு மனுஷன் பிஸியோ பிஸி. இன்னும் சொல்லப்போனால் பல மாஸ் ஹீரோக்களுக்கே இவர் தான் சப்போர்ட்டாக இருக்கார், வெற்றி படம் கொடுக்கறதில்ல. நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு மெர்சல், மகேஷ் பாபுவுக்கு ஒரு ஸ்பைடர், சிம்புக்கு ஒரு மாநாடு, எஸ்கேவுக்கு ஒரு டான், நம்ம விஷாலுக்கு ஒரு மார்க் ஆண்டனி, இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படிப்பட்ட SJ suriya இப்போ சியான் விக்ரமுக்கு வில்லனா வீர தீர சூரன் படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சென்டிமெண்ட்டாக கோலிவுட்ல என்ன அப்படின்னா, SJ suriya வில்லனா நடிச்சா அந்த படம் தாறுமாறு ஹிட்டுப்பா அப்படிங்கிறதான் வரலாறு. அது மெர்சல், மாநாடு, டான், மார்க் ஆண்டனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஏன் தெலுங்குல நம்ம நானிக்கு வில்லனா நடித்த சனிவார் சூர்யாவின் சனிக்கிழமை அந்த படமும் மெகா ஹிட் படம் தான். ஸோ இந்த சென்டிமெண்ட் வீரதீர சூரன்லையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் பயங்கரமான ஒரு ஹாப்பியான மொமெண்ட். இந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வீரதீர சூரன் படத்துக்கு ரிப்பீட் ஆடியன்ஸும் வர ஆரம்பிச்சாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் SJ சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் தான். என்னதான் vikram மிகச்சிறந்த நடிகராக இருந்தாலும் கூட SJ suriya வில்லன் அடிச்சா அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகுதுப்பா அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான சென்டிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வீரதீர சூரன்லையும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ படம் பார்த்த ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே இதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ SJ சூர்யாவின் வெற்றி மகுடத்தில் இது ஒரு வைரக்கல் அப்படின்னு சொல்லலாம். வீர தீர சூரன் அவருடைய வெற்றி பாதை, வெற்றி பயணம் இந்த வீர தீர சூரன் தொடர்ந்து நடக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.